யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் வட்டக்கச்சி ஹட்சன் வீதியை வதிவிடமாகவும் கனடா Ottawa வை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணேசபிள்ளை கனகசபை அவர்கள் 25-4-2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கனகசபை நாகம்மா தம்பதிகளின் மூத்த புதல்வரும், காலம் சென்ற சுப்பிரமணியம் வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மருமகனும், கனகாம்பிகை அவர்களின் ஆருயிர் கணவரும், சிவகுமார் துஷ்யந்தி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சாந்தகுமாரி ரமேஷ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், பகலவன் பொய்கை சோபிகா நிலவன் ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்ற பாலசிங்கம் மற்றும் சரோஜினி தேவி, பழனிவேல், சாரதாம்பாள், ஞானாம்பாள், வசந்தா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற சண்முகநாதன் மற்றும் கணேசன் ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பற்றிய விவரம் பின்னர் அறியத்தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் சிவகுமார் 16132557482, மகள் துஷ்யந்தி 16132191933, மருமகன் ரமேஷ் 16137997674, பிராமகன் கபிலன் 16132204606.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.